வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். veera serial இப்போ ரொம்பவும் விறுவிறுப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக veera கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட பெயர் vaishnavi arulmozhi. மதுரையை சேர்ந்த இவங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வைஷ்ணவி அவங்களோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே யூடியூப்பில் இருந்ததுனால இவங்களுக்கு எதேச்சியாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. யூடியூப் சேனல் சிலாக்கி டூமான்ற சேனலில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்ற ஒரு சீரீஸில் சும்மா ஜாலியாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஒர்க்காக தான் இவங்க முதல் முறையாக நடிக்கவே வந்தாங்க. இப்படி எதேர்ச்சியாக தான் நடிக்கணும்னு ஆசை இவங்களுக்கு வந்திருந்தாலும் அதுக்கப்புறம் யூடியூப்பில் நடித்தது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. பெரிய வருமானம் இல்லைனாலும் ஒர்க் பண்ணிக்கிட்டே பார்ட் டைமாக இவங்க யூடியூப்லேயும் ஒர்க் பண்ணாங்க. அந்த சமயத்தில் அந்த யூடியூப் சேனல்லே ஒர்க் பண்ண இன்னொரு அம்மா இவங்கக்கிட்ட மலர் சீரியலோட ஆடிஷன் போயிட்டுருக்கு, அதில் கலந்துக்கலாமேன்னு கேட்டிருக்காங்க. இவங்களும் சும்மா கலந்துக்கலாமே அப்படின்ட்டு கலந்துருக்காங்க. மலர் சீரியலில் தான் இவங்க முதல் முறையாக நடித்தாங்க. அந்த சீரியல் இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம இந்த கெரியரே எடுத்துக்கலான்ட்டு அவங்க தன்னோட ஒர்க்கை ட்ராப் பண்ணிவிட்டு சீரியலில் முழு கவனம் செலுத்தினாங்க. அழகு, நாம் இருவர் நமக்கு இருவர்னு தொடர்ந்து சீரியல்கள் நடித்த இவங்க பேரன்பு சீரியலில் வானதி கதாபாத்திரம் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமானாங்க. இவங்களோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். இவங்க மதுரையிலேருந்து சென்னை வந்ததுக்கப்புறம் சீரியலில் முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியுமே இவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவங்களும் சென்னைக்கு வந்து இவங்களுடைய செட்டில் ஆயிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்த ஹிட் சீரியலில் நடிச்சிட்டு வந்த இவங்க இப்போது veera சீரியலில் லீடு ஹீரோயினாக veera கதாபாத்திரத்துலேயும் நடிக்கிறாங்க. தொடர்ந்து இவங்க பல சீரியல் சினிமாக்கள்லையுமே நடிப்பேன், அதுதான் என்னோட ஆசையும் கூடன்னு சொல்லியிருக்காங்க. veera சீரியலில் vaishnavi arulmozhi அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.